நாம் இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம ராசி பலனை தான், ராசியை மையமாக வச்சு தான் பலனை சொல்லிகிட்டு இருக்கோம், சொல்லிட்டும் வரோம். இப்போ இந்த எபிசோடில் லக்னத்தை மையமாக வச்சு பலனை சொல்ல போகிறோம். அதாவது ராசி எல்லாருக்கும் தெரியும், நட்சத்திரம் தெரியும், ஆனால் லக்னம் என்னன்னு தெரியாது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம். லான்னு போட்டால் அது உங்களுடைய லக்னம், அதுதான் உங்கள் லக்னம். அந்த லக்ன பலனை வச்சு தான் பெருவாரியாக ஜோதிடர்கள் வந்து பலன் லக்ன பலனை வச்சு தான் பலனை சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அதனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை காட்டிலும் லக்னம் தான் சிறந்தது. லக்ன பலன் தான் பிரதானமான ஒரு பலன். இப்போ நம்ம ராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மேஷ ராசிக்கு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அந்த ராசிக்கு சொல்கிறதை காட்டிலும் மேஷ லக்னம் ராசி ஒன்று இருக்கும், லக்னம் ஒன்று இருக்கும், ஒத்துருக்கும். ரெண்டும் ஒன்றா வர்றது கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னா கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு, பிரச்சனையான காலம்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே வந்து அவர் வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பார். அப்போ மேஷ லக்னத்துக்கு சனி 11ல் நல்லா இருக்கார், அப்போ நல்லது செய்வார். அப்போ அவருக்கு அந்த ராசி பலன் சொன்னோம் பார்த்தீங்களா, அஷ்டமத்து சனி இருந்த போதிலும் இந்த 11ல் இருக்கிற சனி வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஷ்டமத்து சனி பலனை விட 11ல் லாபத்தில் இருக்க சனியினுடைய பலன் தான் தூக்கலாம் அதிகமாக நல்லா இருக்கும். அப்போ சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் பலன்கள் தான் பிரதானம் அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருட கிரகங்களை மையமாக வச்சு தான் நம்ம பலனை சொல்ல முடியும். சனி வந்து 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார், குரு பகவான் 1 வருஷம் இருப்பார், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராகு கேதுவை தவிர்த்து இந்த குரு சனி வக்ரமாகும் காலங்களும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம பெருவாரியாக அந்த கட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை தருகிறார் அந்த கிரகம் அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இப்போ தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மகர லக்னம் காலபுருஷனுக்கு 10வது வீடு. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்ப லக்னத்தில் இருக்கிறார். இப்போ மகர லக்னத்திற்கு இந்த குரோதி ஆண்டு என்ன எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு கிரகங்களை முதல்ல பார்க்கலாம். குரு பகவான் இந்த மகரத்துக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் இடம் அப்படின்னும் பொழுது ஸ்தான பலம் ஆயிடுது. குரு கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். அப்போ 4ஆம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போ 5ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த குரோதி ஆண்டு இந்த மகர லக்னத்துக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். பூர்வீகத்தில் இது நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கும், அதெல்லாம் ரெக்டிஃபிகேஷன் ஆகி சகஜ நிலைக்கு சந்தோஷமாக மாறக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டும் அன்பர்களுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க இந்த வருடம். குரு பார்வை பார்க்கலாம் வாங்க. குரு பார்வை உங்களுக்கு 9ஆம் இடத்தை குரு பார்ப்பார். சூப்பருங்க. 9ஆம் இடத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணும். 9ல் கேது இருக்கிறார், இருந்தாலும் இப்போவும் கேது இருந்துட்டு தான் இருக்கார். குரு பார்வையில் இருக்கார். அப்போது வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உயர்கல்விக்காகவும் போகலாம், உத்தியோகத்துக்காகவும் போகலாம், சொந்த தொழிலுக்காகவும் போகலாம். எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது. அற்புதமாக இருக்க போகுது. தந்தை தந்தை வழியால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆன்மீகத்தில் ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கோயில் கோயிலாக போவீங்க, தீர்த்த யாத்திரைகள் போவீங்க, காசி ராமேஸ்வரம் அப்படின்னு போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பேர் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது இந்த ஆண்டு. அடுத்தது 11ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தொழிலில் உத்தியோகத்தில் இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. தொழில் நல்லா அமக்கலமாக இருக்கும். அந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கறது, கேட்குற இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். அதே போல் 10ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் தான் 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கும். 11ஆம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம், ரெட்டிப்பு மகிழ்ச்சி.
உத்தியோகம் பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அரசு உத்தியோகம், தனியார் துறையில் அரசு உத்தியோகம் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா 11ஆம் இடம் என்பது ப்ரமோஷனுக்காக ஒரு இடம். ஸோ அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் 11ஆம் இடம். அதே நேரத்தில் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், நல்லது நடக்கும். சுபீட்சமான ஒரு வருடம், திருமணம் கைகூடி வரும் ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு. மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எல்லாம் லாபமயம், எல்லாம் வெற்றிமயம். சூப்பருங்க. அடுத்தது ராசி, அதாவது லக்னத்தை குரு பார்க்க போகிறார். யார் ஒருவனுக்கு லக்னத்தை குரு பார்த்தால் அற்புதம், அற்புதம், அற்புதத்திலும் அற்புதம். அதாவது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறுவீர்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபிசிக்கல் ரீதியாக, அதாவது உடல் ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா இருப்பீங்க, தேக ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த குரு ஸ்தான பலம், பார்வை பலத்தை பார்த்தீங்க. அடுத்தது இந்த ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். 3ல் ராகு இருக்கு, கொடுத்து வைக்கணுங்க. உபஜயஸ்தானம். இந்த 3ஆம் இடத்துல ராகு இருந்தால் அளப்பரிய பலனை தருவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் வெற்றிமயம், லாபமயம். நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணாலும் புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணிவிட்டு இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஓப்பன் பண்ணலாம். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு வளர்ச்சியை தருவார். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும். உத்தியோக ரீதியாகவும் ஒரு அபரீதமான ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் 3ஆம் இடத்து ராகு உங்களுக்கு ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபாய் கட்டே கிடைக்கும்னா பார்த்துங்களேன். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ராகு பொறுத்தவரையிலையும் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கேது 9ஆம் இடம் அப்படின்னும் பொழுது ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். 9ல் கேது இருக்கக்கூடாது. இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குன்னு சொன்னால் தந்தையால் அனுகூலம், ஆன்மீகத்தின் மூலம் நல்லது நடக்கும். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு, ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. நல்ல பாக்கியமான ஒரு அமைப்பு. சரி, அடுத்தது சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் இருக்கிறார், கும்பத்தில் இருக்கார். நல்ல பண வரவு, பொருள் வரவு.
சிறப்பாக இருக்கும். மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு சனி பகவான் 27 ஆண்டு காலம் ஆகுங்க. அப்போது அவர் நல்லது செஞ்சு தானே ஆகணும். சூப்பராக பண்ணுவார். நினச்ச காரியம் கைகூடும். உங்களுக்கு பணம் பல வகையில் வந்து பைய நிரப்பும். குடும்பத்தில் குடும்ப வளர்ச்சி, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக ஏற்படும். சரி, சனி பார்வையை பார்க்கலாம். சனி வந்து 4ஆம் வீட்டை பார்ப்பார். 4ஆம் வீட்டை சனி பார்த்தால் தாய்க்கு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது. இந்த ஓராண்டு தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். செலவினங்கள் வைத்துவிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் சவாரி வச்சு அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவுகள் ஏற்படும். 4ஆம் இடம் சுகஸ்தானம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே அடிக்கடி உங்களுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். பிபி சுகர் எகிரும். 4ஆம் இடம் சுகஸ்தானம் கெட்டுப்போச்சு. உங்களுக்கு சுகம் அவுட்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுகமாக இருக்க மாட்டீங்க. ரொம்ப ரெஸ்ட்லெஸ் பர்சனாக இருப்பீங்க. அதே நேரத்தில் ஃபிசிக்கலாக உடல் ரீதியாக உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் படிக்கிற பிள்ளைகளும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா தான் தேர்ச்சி பெற முடியும். அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு 8ஆம் இடம் அசிங்கம் அவமானத்தை தான் சனி பார்க்கிறார். 8ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போது அசிங்கம் அவமானம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ கட்ட முடியாமல் திணறுவீங்க. கடன் வாங்கின இடத்துல கடனை ரீபே பண்ண முடியாமல் திணறுவீங்க. இப்படி சில பிரச்சனைகள் வரும். வீட்டில் வயசான பெரியவங்க அவங்களுக்கும் உடம்பு முடியாமல் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். 11ஆம் இடம் என்பது குரு பார்க்குறாரு, இருந்தாலும் சனி பார்வை தீட்சண்யமானது இல்லையா? அப்போ நினச்ச காரியம் கைகூடி வருமானா கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் இவர் வந்து தடங்கள் பண்ணுவார், குரு வந்து நிறைவேற்றி வைப்பார். 11ஆம் இடம். அதே நேரத்தில் இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு சில தடங்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டாக அமையும். ஏன்னா குரு ஃபேவரபுளாக இருக்கார், சனியும் ஃபேவரபுளாக இருக்கார், ராகுவும் ஃபேவரபுளாக இருக்கார். கண்டிப்பாக சாதனை புரியக்கூடிய, சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.